வணக்கம். டாக்டர் தேரணிராஜன், முதல்வர், அரசு ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை மற்றும் சென்னை மருத்துவக் கல்லூரி. எங்கள் மருத்துவமனையில் ரீஹாபிலிட்டேஷன் வார்டு என்பது இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து தனியாக துவங்கப்பட்டு கைவிடப்பட்டவர்கள், அதாவது அன்கேர்ட் பீப்புள், யார் ஒருவருக்கு அட்டெண்டர் இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு என்று பிரத்யேகமாக ஒரு வார்டை ஏற்படுத்தி அதன் மூலமாக நாங்கள் சிகிச்சை அளித்து வருகின்றோம். அவ்வழியில் ஒருவர் வந்து ஒரு பத்தொன்பது வயது நபர், வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவர். அவர் வந்து வேலைக்காக தமிழகத்துக்கு வந்தபோது அவர் ரயிலில் அடிபட்டு, தண்டவாளத்தில் அடிபட்ட போது கால் ஃப்ராக்சர் ஆகுது. ஃப்ராக்சர் ஆகி சுயநினைவு இழந்து திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டு வென்டிலேட்டரில் அவர் போடப்பட்டு மூணு நான்கு நாட்களுக்கு பிறகு சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனுமதிக்க உள்நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டு இரு வகையான மிகப்பெரிய ஒரு சர்ஜரிஸ் பண்ணப்பட்டுள்ளது. அதாவது இன்ட்ராமெடுலரி நெய்லிங் என்று சொல்லக்கூடிய அந்த கால் தொடைப்பகுதியில் ஏற்படுகின்ற ஃப்ராக்சருக்கு வந்து நெய்லிங் சர்ஜரி பண்ணி, தலைக்கு சர்ஜரி பண்ணி அவர் வந்து கிட்டத்தட்ட அந்த இதிலிருந்து அவர் வந்து முழுமையாக குணமாகி மிகவும் இந்த ரீஹாப் வார்டுக்கு வந்து அவர் மாற்றப்பட்டு கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் உள்நோயாளியாக இருந்து தன் த மருத்துவமனையில் வழங்கப்பட்ட ஒரு அரவணைப்பு மற்றும் அந்த அன்பு, இதன் காரணமாக அவர் வந்து மொழி வந்து வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவர் என்பதை தெரிந்து அவரை போன்றே ஒருவர் வந்து உள்நோயாளியாக அன்கேர்டாக ஒருவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதுக்கு அவர் முழுமையாக விலாசங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அளவிலும் அவருக்கு உறவினர்கள் அங்கிருப்பது தெரிந்து இவருடைய வீட்டு விலாசத்தை பெற்று அவருடைய ஊருக்கு உள்ள நபர்களுக்கு இவருடைய புகைப்படத்தை அனுப்பி அதன் மூலமாக அவருடைய உறவினர்களை கண்டுபிடித்து இன்றைய தினம் அவருடைய உறவினர்கள் வெஸ்ட் பெங்காலிலிருந்து வந்து அவரை மீண்டும் அவருடைய குடும்பத்துடன் சேர்ப்பதற்கு இன்று பத்து நாற்பத்தைந்துக்கு கல்கட்டா நோக்கி புறப்படுகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தருணம். இங்கே பணியாற்றுகின்ற அர்ப்பணிப்புடன் பணியாற்றுகின்ற செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்கள், ஆர்த்தோ டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த மருத்துவர்கள், குறிப்பாக சர்ஜரி அந்த டாக்டர் பசுபதி போன்ற பேராசிரியர்களுடைய குழு எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி, அதாவது அவருடைய அட்டெண்டர் இல்லைனாலும் கூட நாமளே வந்து at the best interest of the patient care, அதில் நம்ம முன் முனைப்பாக நாமே முன்னெடுத்து அதை செய்கின்ற அந்த சர்ஜரியை பற்றி இன்று அவர் நலமுடன் நடந்து வீடு செல்வது என்பது எங்கள் மருத்துவமனைக்கு கிடைத்த வெற்றியாகவும் எங்களுக்கு கிடைத்த ஒரு மகிழ்ச்சி தருணமாகவும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன்.
இது வரைக்கும் நம்ம எத்தனை பேர்?
ஒரு ஐநூறு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இதுவரையில் அந்த மருத்துவ எங்களுடைய ரீஹாப் வார்டில் அதில் ஒரு அறுபது சதவீதம் பேர் வந்து மீண்டும் அவருடைய குடும்ப உறுப்பினர்களிடம் சேர்ந்திருக்கின்றார்கள். முப்பது சதவீதத்திற்கு மேற்பட்டவர்கள் என்ஜிஓ ஆர்கனைசேஷன் மூலமாக அந்த ஹோமில் சேர்த்தப்பட்டுள்ளார்கள். ஒரு எட்டு எட்டுலேருந்து ஒம்பது பேர் வந்து இறந்திருக்கிறார்கள். மற்றவர்கள் நலமுடன் மீண்டும் சேர்வது வந்து இதில் வந்து நமக்கு கிடைக்கின்ற ஒரு பாடமாக தெரிகிறது.